ஹாய்! நம்ம படிக்கிற காலத்துலலாம் பால்வாடிக்கெலாம் நம்மளை அனுப்பிச்சி விடுவாங்க. அனுப்பி விட்டாங்கன்னா கொஞ்சமாக ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அங்கேயே அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு வரணும். ஒரு பெரிய மாவு உருண்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் பால்வாடி போகும்போது அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அரை கிளாஸ் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அதுக்கே நான் அவ்வளோ அடம் பிடிச்சி நான் போவேன். ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்க செட்டெல்லாம் வந்து வேறு ஸ்கூல் போயிட்டாங்க, நானும் அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அடமெண்ட்டாக இருப்பேன் நான். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு பால்வாடிக்கு போகும்போதே வந்துட்டு புக்கு கொடுக்குறாங்க. ஆனால் நமக்கு அப்போல்லாம் போனோன்னா போவாங்க, சாப்பிட வைப்பாங்க, தூங்க வைப்பாங்க, நம்மளை அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் இப்போது இந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி இந்த புக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி கொடுக்கறனால நிறைய வேல்யூபிளாகவும் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து நிறைய விஷயம் கற்றுக்குறாங்க, நிறைய ஃபோனை பார்த்தே கற்றுக்குறாங்க. பல விஷயங்கள் நம்ம பண்ணுறத பார்த்தே இது என்ன அது என்ன அப்படின்னு கொஷின் மேலே கொஷின் கேட்டு இது என்னம்மா அப்படின்னு தான் என் பொண்ணு கேட்பா. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு குழந்தைங்க வந்து நாலேஜபிளாக வளர்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இவங்க போன வருஷமே புக்கு கொடுத்துருக்காங்க ஸ்கூலில், எனக்கு தெரியல. ஆனால் இந்த வருஷம் தான் எனக்கு புக்கு கொடுத்தாங்க. பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருந்தது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஒரு எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி போனால் புக்கு கொடுக்குறதெல்லாம் இப்போயே கொண்டாந்து கொடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு கலர்ஸ் பண்ண சொல்லி இது என்ன அப்படின்னு சொல்லி இதை எப்படி மேட்ச் பண்ணணும், காருக்குள்ளே இருக்காங்க, காருக்குள்ளே வெளியில் இருக்காங்க அப்படின்னு ஒன்று ஒன்றும் நம்ம வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த புக்கை பார்க்கும்போதே பாப்பாவுக்கு அதுதான் கலர்ஸ் வாங்கி இவங்களை வாங்கிட்டு வர சொல்லணும், வாங்கி அடிக்க கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அவள் ஸ்கூல் போனான்னா அந்த மாதிரி அடிக்க ப்ராக்டிஸ் ஆகுமோ என்னமோ தெரியல. அதனால் இப்போயே கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவளுக்கு போகையில் கொஞ்சம் ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஸ்கூலில் சேர்க்கணும் இல்லையா. இவங்களே புக்கை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க, பரவாயில்லையே புக்கெல்லாம் தந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்தளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நானும் சொல்லுவேன், இவளுக்கு ஏதாவது இந்த ஏபிசிடி அந்த மாதிரி சார்ட்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம எழுதுகிற மாதிரி ரைட்டிங்ஸ் மாதிரி வாங்கி கொடுங்க அப்படிம்பேன் நான். அவள் படிக்கும்போது படிப்பாள், அவளுக்கு படிக்கும்போது நம்ம வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இவங்களே புக்கை பார்த்தோன்னே இது என்ன அது என்னன்னு ஒன்று ஒன்றா கேட்டாங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு சொல்கிறா. இப்போ ஓரளவுக்கு ஏவும் போட ஸ்டார்ட் பண்ணவும் கொஞ்சம் கற்றுக்கிட்டா. அதுவே பெரிய விஷயம். இந்த ஏஜில் இது பண்ணுறதே பெரிய விஷயம்தான். பிள்ளைங்கள முடிஞ்ச அளவுக்கு கம்பல் பண்ணாமல் அவங்களுக்கு என்ன டேலண்ட் அதை வச்சு அவங்க மேலே வரட்டும். எந்த குழந்தைங்களோட குழந்தைங்க கம்பேர் பண்ணாமல் அவங்க வளர்ந்தாலே போதும். பார்க்கலாம் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.